30 நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதே நாட்கள் வந்து ஒரு தீட்டு நாட்களாக பார்க்கப்படும். அந்த தீட்டு பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த 30 நாள் கழித்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து அதுவும் அவங்க வீட்டுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டால் இழப்பு ஏற்பட்டவரினுடைய வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்வது அப்படின்றது நம்மளுடைய பண்பாடா, நம்மளுடைய தமிழ் கலாச்சாரமா? அப்படி இல்லைன்னா இறப்பு ஏற்பட்டவர்களை நம்மளுடைய வீட்டுக்கு வரவழைச்சி நம்ம என்னதான் மிகப்பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், வசதி படைச்சவங்களா இருக்கட்டும், ஆனா ஒரு இடத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா நம்ம தான் அந்த இடத்துக்கு போய் அவங்க துக்கம் அனுசரிக்கணும். அப்படி நம்மளால அந்த இறப்புக்கு போக முடியலன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து 15வது நாள் அந்த காரியத்துக்கு போவோம். அதுக்கும் நம்மளால போக முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் 30வது நாள் 30 துக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு போவோம். ஆகவே இப்படி நம்ம போய் ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ண முடிஞ்சா ஒரு செல்வந்தரா இருந்தா பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான வேலைகளை செய்வோம். ஆனா எந்த ஒரு தமிழக வரலாற்றிலேயே, இந்திய வரலாற்றுனே சொல்லலாம், இந்திய வரலாற்றிலேயே நடக்கக்கூடாத ஒரு கலாச்சாரமாக விஜய் அவர்கள் ஒரு புதிய கலாச்சாரத்தை உண்டு பண்றாரு. உன் வீட்டில் எழவு விழுந்தா என்ன, உன் வீட்டில் நல்லது நடந்தா என்ன, எவன் செத்தா என்ன, நான் உன்னை சந்திக்கணும்னா நீ என்னுடைய பனையூருக்கு தான் வரணும் அப்படின்ற அளவுக்கு பனையூர் பண்ணையாராக மாறிதான் இந்த இடத்துல வந்து இந்த மக்களை அவர் பாவிக்கிறார்.